ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் blouse cutting video தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா pure cotton, just light embroidering வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப திக்னஸாக இருக்குது. ஸோ லைனிங் தேவை கிடையாது. இப்போ நம்ம கட்டிங்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளாத்தை கிராஸ் எடுத்துக்கணும். அதாவது ஏற்றத்தாழ்வு ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிசுரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். மடித்து தானே தைக்க போகிறோம், பிசுறு எடுக்க தேவை கிடையாதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து பிசுறு எடுத்தே ஆகணும். எதுக்காக சொல்கிறேன்னா கண்டிப்பாக அதில் கூட வந்து ஒரு 1/2 இன்ச்சு இல்லை கால் கைடு அளவுக்கு நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. செகண்ட் லைன் வந்து எதுக்காக போட்டிருக்கேன்னா இந்த ப்ளவுஸில் ஒரே ஒரு ஆல்ட்ரேஷன் தான் சொல்லியிருக்காங்க. ஹிப்பு மட்டும் பேக் சைடு ஒரு 1 இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டிருக்கேன். அந்த லைனில் இருந்து ப்ளவுஸை நீங்கள் வைக்கணும், ஃபஸ்ட் லைனில் வைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேளை எக்ஸ்ட்ரா கிளாத் விட சொல்லலை அப்படின்னா ஃபஸ்ட் லைனோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை ரெண்டாக மடித்து பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணது தான், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது அந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி எல்லாமே வச்சு உள்ளே மடித்து வச்சுட்டு பர்ஃபெக்டாக தையல் எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் நார்மலாக பர்ஃபெக்டாக வச்சுட்டிங்கனாலே இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு கிராஸ் வரும். அந்த கிராஸ் வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறோம்ல பேக் சைடு 2 டாட்டு, அந்த 2 டாட் வந்து இந்த கிராஸால் தான் வரும். ஸோ நீங்கள் ப்ளவுஸை கரெக்டாக இந்த மாதிரி அந்த நெக்கு ஷேப் எல்லாமே வச்சுட்டிங்கன்னா அந்த கிராஸ் ஆட்டோமேட்டிக்காகவே வரும். நீங்கள் ப்ளவுஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்படி தான் வைக்கணும். பாருங்கள், ஷோல்டர் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து 1/4 இன்ச்சு இந்த பக்கம், அந்த பக்கம் 1/4 இன்ச்சு, மேலே வந்து 1/2 இன்ச்சு. ஏன்னா வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணணும்ல, அதுக்காக 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கில் இருந்து மேக்ஸிமம் மேலே தான் மார்க் பண்ணுவாங்க, பட் நான் கீழே தான் மார்க் பண்ணுவேன். கால் கைடு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியாது. நெக்ஸ்ட்டு ஆம்கோலில் கிளாத்தை இந்த மாதிரி கையை வச்சு கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணி விட்டுட்டு ரெடியான தையல்லேருந்து மேலே 1/2 இன்ச்சு, 4 4 மார்க்கிங் தான். நல்லா இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். Back neck, shoulder, armhole, then hip, அவ்வளோதான். 4 4 மார்க்கிங் மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். நல்லா வந்து 1க்கு 2 தடவை நல்லா நீட்டாக பார்த்துக்குங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வேளை வந்து ஞாபகம் இல்லைன்னா வீடியோவை டேரெக்டாக ப்ளே பண்ணி விட்டுட்டு கூட நீங்கள் வந்து கட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ஆம்கோல்லேருந்து ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நான் கிளாத் விட்டுறேன், போதுமானது. இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 38 to 39 அந்த மாதிரியான சைஸு இன்ச்சஸ் இது.
Then next வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்கு வந்து பேக் சைடு நெக் வந்து ரவுண்ட் ஷேப் தான் நம்ம ட்ரா பண்ண போகிறோம். ஆம்கோல் ஸ்கேலே போதுமானது. எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரெத்து வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வச்சுட்டு மேலே கார்னர் நோட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரியான டிசைன் வேணால் எடுங்க, பட் மேலே வந்து நீங்கள் ஷோல்டரை வந்து கம்மி பண்ணக்கூடாது. இப்போ ஆம்கோல் ஆஸ் யூஷுவல் வந்து கை ரேகை ஒரு ரேகை இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. Then next வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த ஆம்கோல் டாட் வரைக்குமே டேப் எவ்வளோ வருதோ வச்சுட்டு ரெண்டாக மடித்து எடுத்துட்டு எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தென் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெடி அளவு தான் வைக்கணும், ஃபுல் அளவு வைக்கக்கூடாது. ரெடி அளவுலேருந்து ரெண்டாக மடித்து எடுத்துட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு மார்க்கிங்கையும் நடுவில் வர அந்த டாட்டோடு சேர்த்து வளைச்சி போட்டாலே போதுமானது. உங்களுக்கு ஒரு வேளை வளைவுகள் வரலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த கோடு இந்த கோடு டச் ஆகிற மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சுட்டு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்குங்க. இப்போ கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம் ப்ளவுஸில். இப்போது நெக்கு வந்து நீங்கள் என்ன டிசைன் வேணால் ட்ரா பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய ஆப்ஷன். பட் நெக்கோட கார்னர் வந்து ஷோல்டர் கார்னரில் தான் முடியணும். நீங்கள் ஷோல்டர் கார்னர் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நெக்கு நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிட்றீங்க, வரைஞ்சிட்டு மேலே ஷோல்டர்லேயும் நீங்கள் கால் கைடு அளவுக்கு சேர்த்து வரைஞ்சிட்டிங்க வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா ஃப்ரண்ட்டு ஷோல்டர் வந்து பெருசாகவும் பேக் ஷோல்டர் சின்னதாகவும் ஆகிடுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது பெருசும் சின்னதுமாக ஆகிடும். ஸோ அந்த தப்பு பண்ணக்கூடாது. எந்த ஷோல்டர் நீங்கள் வரைஞ்சிங்கனாலும் நெக்கு ஷோல்டர் வந்து எந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணோமோ அந்த இடத்துல தான் முடியணும். அது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போது ஆம்கோல் வளைவு வந்து நம்ம மார்க் பண்ண மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. பிகினர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எந்த அளவுக்கு அவங்களுக்கு புரியுமோ அந்த மாதிரி தான் நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட் அண்ட் லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நீங்கள் ரீசன்ட் டைம் வந்து போடுற கமெண்ட்லேயும் லைக்லேயும் தான் வந்து இப்போ நான் ரெகுலர் பேஸஸில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் உங்களுக்காக. தென் பேக் சைடு வந்து கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து திருப்பிக்கோங்க. இப்போ நம்ம சைடு வந்து க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் இருக்க மாதிரி கிளாத் இருக்குது. பேக் சைடுக்கும் சேம் அதே தான், நம்ம சைடு க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டு ஓப்பன் அப்படி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கிராஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கிராஸ் வந்து ஸ்லீவுக்கும் நான் கட் பண்ணுவேன்.
ஸ்லீவுக்கும் சரி பேக்குக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றத்தாழ்வு கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். பழகும் போதே பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் தெளிவாக ஈஸியாக இருக்க மாதிரி நீங்கள் பழகிட்டிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ ஆனாலும் உங்களால் அதை மாற்றிக்க முடியாது. ஸோ மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1 இன்ச்சு பக்கம் விட்டுட்டு கொக்கி பக்கம் இருக்கிற ஸ்லீவை எடுத்துக்கிறேன். ஸ்லீவ்லலாம் வந்து இறக்கம் எதுவும் சொல்லலை. ஸோ நான் கொக்கி பக்கம் இருக்கிற ஸ்லீவை அப்படியே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா லைட் பஃப் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், முடிஞ்சால் வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ லைட் பஃப் வந்து வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா இது 1 மீட்டர் கிளாத்து. ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான், பட் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் பஃப் ஸ்லீவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து ஸ்லீவ் எப்படி நான் ட்ரா பண்ணுவேன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், அதே மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள் வளைவு எப்படி எடுக்கணுன்னா இதுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு, தென் ரெடி அளவுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழேருந்து ஒரு கால் கைடு அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்கிங்கையும் அந்த மார்க்கிங்கையும் ஜாயின் பண்ணிடணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் மைண்டை போட்டு குழப்பிக்க தேவையில்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு குழப்பிக்க தேவையில்லை. சரி ஓகே, இவங்களுக்கு ஒரு 1.5 இன்ச் வச்சு லைட் பஃப் வைக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். கட் பண்ணுற டைமில் யோசித்தேன். சரி ஓகே, கார்னர்லேருந்து ஒரு 2 இன்ச்சு வச்சு யோசித்து பார்த்தேன். 2 இன்ச்சு வச்சுன்னா நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணும்போது அடிப்படும். சரி ஓகே, 1.5 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். 1.5 இன்ச்சு பிரெத்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 3 இன்ச்சஸ் போதுமானது. ஹைட்டு வந்து 1.5 இன்ச்சஸ்ஸு, பிரெத்து வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். ஸோ இதையும் அதையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆஸ் யூஷுவல் நீங்கள் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஹைட்டும் பிரெத்தும் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த மார்க்கிங்கில் ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பஃப் ஸ்லீவுக்கு உள்வளைவு எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கணும். நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த மார்க்கிங்கை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம 3 இன்ச்சஸ்க்கு மேலே மார்க் பண்ணலல்ல. ஸோ கரெக்டாக நம்ம அந்த மார்க்கிங்கில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பஃப் ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். தென் நீங்கள் போடுற லைக் அண்ட் கமெண்ட்ஸ் தான், அகைன் டு அகைன் நான் சொல்கிறேன், லைக் அண்ட் கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு பெரிய மோட்டிவேஷ்னல். நெக்ஸ்ட்டு நான் வந்து கட்டிங் வீடியோ போடுறதுக்கு. தென் இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் வந்து எப்படி போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஏன்னா ஒரு சில ப்ளவுஸ் வந்து ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரி எதுனா ஒரு டிசைன் வந்திருக்கும். ஸோ பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே மாதிரி டிசைன் வரணும் அப்படின்னு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா right hand side sleeve, left hand side back அப்படி இருக்க மாதிரி வச்சுட்டு ஸ்ட்ரெயிட் கட்டுனா இப்படி போட்டு தான் கட் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு கால் கைடு இருக்கிற மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு ஆம்கோல் சைடு சொல்கிறேன் நான், கால் கைடு கிளாத் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக வந்து ஃப்ரண்ட்டு ஷேப்பில் அந்த ரைட் அண்ட் ஹிப்பு சைடு கால் கைடும், தென் கொக்கி பக்கம் மாற்ற பக்கமும் ஒரு கால் கைடு அளவு எக்ஸ்ட்ரா கிளாத்து விடணும். அது எப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துகிட்டு இந்த சைடு அந்த சைடு, அதாவது கொக்கி பக்கம் ஹிப் பக்கம் நம்ம ஆஸ் யூஷுவல் அந்த மார்க்கிங் வந்து அப்படியே போட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்போ கிளாத்தை எடுத்துடலாம். இவ்வளோ தான் வந்து மார்க்கிங். ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னடா இது அப்படின்லாம் யோசிக்காதீங்க, ரொம்ப சிம்பிளாக இது நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போது பாக்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாக்ஸ் போடாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. பிகினர்ஸாக இருக்கும் போதே நீங்கள் ஒரு பாக்ஸ் போட்டு நீட்னஸாக வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் ஃபிட்டிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கால் கைடு அளவுக்கு இந்த பக்கமும் ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்கோம், இந்த பக்கமும் ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் ஒரு மார்க்கிங் எதுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஆம்கோல் பக்கம் ஒரு டாட் பிடிப்போம்ல, ஸோ ஆம்கோல் பக்கம் ஒரு கால் கைடு அளவுக்கு மார்க் பிடிக்கும் போது அங்கே கம்மியாயிடும். அதுக்காக தான் அந்த டாட்டு அந்த மார்க்கிங் பண்ணியிருக்கோம். கொக்கி பக்கம் எதுக்காக பார்த்தீங்கன்னா, ஊக்பட்டி ஐப்பட்டி நம்ம ஜாயின் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்காக கால் கைடு எக்ஸ்ட்ரா. இந்த ஊக்பட்டி ஐப்பட்டி மார்க் பண்ணும்போது நீங்கள் கால் கைடு எக்ஸ்ட்ரா விடலைன்னா ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ளாட் ஆகிடும். இதுவும் ஒரு ரீசன் ஃப்ரண்ட்டு ஃப்ளாட் ஆகிறதுக்கு. ஐப்பட்டி பக்கமாக இருக்கிற நெக்கை வந்து மேலே ஷோல்டர்லேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு சும்மா ரேண்டமாக அப்படியே ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரேண்டமாக அந்த நெக் வந்து ஒரு ட்ரா பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப கார்னரில் தான் வச்சுருக்கேன், ஏன்னா கிளாத்து பத்தலை. ஸோ பஃப்பும் நம்ம இதில் வச்சுருக்கோம். நம்ம எப்படி வந்து கட் பண்ணுறோம், எப்படி பிளான் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதை பொறுத்து தான் என்ன டிசைன்லாம் வேணாலும் வைக்கலாம். அது 38 இருந்தாலும் சரி, 40ஆக இருந்தாலும் சரி. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 39, அதாவது 40க்கும் இல்லாமல் 38க்கும் இல்லாமல் நடுவில் இருக்குது. ஸோ அந்த அவ்வளோ சைஸுக்கே வந்து நம்ம 1 மீட்டரில் பஃபோடு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச்சிங் சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் நிறையா இருக்குது, உங்களுக்கு இல்லை இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இது நாம்கோல் வச்சு இந்த நெக்கு வந்து நான் ஒரு ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதே சேம் ரவுண்டு நெக்கு தான் உங்களுக்கு கிளியராக தெரியறதுக்காக மார்க் பண்ணதை தட்டி எடுத்துகிட்டு அகைன் ஒரு மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் கிளியராக. இந்த மார்க்கிங்கில் தான் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். ப்ளவுஸில் மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷேப்பு. நீங்கள் என்ன தான் பேக் சைட் டிசைன் வச்சு நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னாலும் ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் வந்து கஷ்டம்தான் சொல்லணும். வேலைக்காவதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா பழக பழக தான் வருமே. கஸ்டமருக்கு அதை பிடிக்கணும்ல. ஸோ ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். ஷோல்டருக்கு நடுவில் மார்க் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த கோடு போடுறேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டால் ரொம்ப ஆக்வர்டாக அசிங்கமாக இருக்கும், ஃபுல்லாக நிறைய மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டுற மாதிரி. அதனால் சும்மா ஜஸ்ட்டு மேலே ஒரு 3 இன்ச்சு கீழே ஒரு 3 இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு மேலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு ரெடி அளவுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணது ரெடி அளவு, அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போது கொக்கி பக்கம் எடுத்திருக்கேன். மேலே வந்து மார்க்கிங்கில் கரெக்டாக வச்சுட்டு உள்ளே இருக்க கோட்டில் வைக்கணும். நல்லா நோட் பண்ணுங்கள், உள்ளே இருக்க கோட்டில் வைக்கணும், செகண்ட் இருக்க கோட்டில் வைக்கக்கூடாது. ரெடி அளவு கோட்டில் தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு மார்க்கிங் வந்து அந்த டாட்டுக்கு, செகண்ட் மார்க்கிங் வந்து அந்த ஷேப்பையும் பட்டியையும் ஜாயின் பண்ணுறதுக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். அகைன் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு டாட் பார்த்திங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு மார்க்கிங்கு, செகண்ட் டாட் வந்து அந்த ஷேப்பையும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கிங், அவ்வளோதான். இப்போது ஆம்கோல் பக்கம் எடுத்துக்கலாம். ஆம்கோல் பக்கம் வந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே வைக்கணும், அதுக்காக அந்த மார்க்கிங் போட்டிருக்கேன். இந்த ஆம்கோலை வந்து பிடிச்சிட்டு கீழே ஹிப் பெல்ட் எங்கே வருதோ அந்த ஹிப் பெல்ட் ரெடி அளவு இது, அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே பார்த்திங்கன்னா 3 மார்க்கிங்கையும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும், கொஞ்சம் கூட மாற்றமே வராது. ஸ்டிச்சிங்கில் 70% இருக்குன்னா ஒரு ப்ளவுஸோட சைடு ஜாயிண்ட்டில் தான் ஃபினிஷிங் பேலன்ஸ் 30% வந்து பார்த்திங்கன்னா சைடு ஜாயிண்ட்டில் தான் இருக்குது. சைடு ஜாயிண்ட் வந்து எப்படி பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணலாம் அப்படின்றத நான் ஒரு வீடியோவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். வேணும்னா நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க் கொடுக்குறேன். அப்படி வேண்டான்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்தேன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, நான் அந்த வீடியோ பார்க்குறதுக்காக வந்து லிங்க் கொடுக்குறேன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்தாலும் பார்க்கலனாலும் நான் போடுறது போட்டுகிட்டே தான் இருப்பேன் வீடியோ. ஏன்னா நான் வந்து இது ஒரு பேஷனாக பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் நான் லிங்க் கொடுக்கறதுனால நான் வீடியோ பார்க்குறதுக்காக கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உள்வளைவு எடுத்துக்கோங்க, நடுவில் ஒரு டாட் வச்சு உள்வளைவு எடுத்துக்கோங்க. அந்த உள்வளைவில் தான் கட் பண்ணணும். உள்வளைவு எடுக்கலைன்னா ஆம்கோல் சைடு வந்து சுருக்கங்கள் வரும்.
பாருங்கள், இப்போ ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து பக்காவாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பெல்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நிறையா குழப்பிக்க மாட்டேன். நான் ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் கற்றுக்கிட்டேன். உங்களுக்கும் சிம்பிளான மெத்தடு தான் கற்றுக் கொடுக்குறேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குழப்பமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ரொம்ப ஈஸியாக ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க, ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. Then next பார்த்திங்கன்னா உள்வளைவு எடுக்கணும். ஒரு கால் கைடு அளவுக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டுட்டு இந்த பக்கம் வந்து ஒரு 5-6 இன்ச்சு இருக்க மாதிரி வச்சு ஒரு உள்வளைவு ரேண்டமாக எடுத்துக்கோங்க, போதுமானது. இந்த மாதிரி உள்வளைவு நீங்கள் எடுக்கிறப்போ என்ன ஆகும்னா கரெக்டாக அந்த டாட்டு ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு டாட் பிடித்த உடனே நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி உள்வளைவு எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது பக்காவாக அந்த பட்டி சூப்பராக ஜாயிண்ட் ஆகிடும். தென் இந்த மார்க்கிங் எதுக்காக பார்த்தீங்கன்னா, அதாவது லெஃப்ட் சைடு ஷேப்க்கு இது, ரைட் சைடு ஷேப்க்கு இதுன்னு நம்மளுக்கு தெரியணும்ல. ஸோ அதுக்காக தான். இது பாருங்கள், இந்த மாதிரி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். பிகினர்ஸாக இருக்கவங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த ஷேப்பை தூக்கி இந்த பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க, அதாவது சைடு ஜாயிண்ட்டில் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் கன்ஃபியூஷன்ஸ் ஆகக்கூடாது. நம்ம எடுத்த உடனே பிரித்து பிரித்து நம்ம ஸ்டிச் பண்ண வச்சுக்கோங்களேன், ஸ்டிச்சிங் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்டே போயிடுங்க. அந்த மாதிரி ஸ்டிச்சிங் வந்து நீங்கள் ரொம்ப லைக் பண்ணி பண்ணணும். சேம் டைம் ஒரு சில நுணுக்கங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கை போகணுன்னா நீங்கள் ஆரம்பத்துலேயே பர்ஃபெக்டாக பழகணும். அந்த பழக்கம் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா first back, second sleeve, third front, fourth பட்டி, ஃபிஃப்த்து வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்கு செகண்ட் லைன் அதை எடுக்க போகிறோம். சிக்ஸ்த்து வந்து ஐப்பட்டி உக் பட்டி, 7 வந்து கிராஸு, அவ்வளோதான். ஸோ 7 ஸ்டெப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி 1 மீட்டர் கிளாத்லேயும் நீங்கள் 38, 40 அந்த மாதிரியான கிளாத்து பஃப் ஸ்லீவே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ கிளாத் வந்து பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். சேம் டைம் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். இது வந்து கொஞ்சம் ப்ளைன் கிளாத்துன்றதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சில ப்ளவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டிங் வந்து இந்த கலம்காரி ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ஒரே மாதிரி டிசைன் வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். யோசித்து கரெக்டாக வச்சு கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கஸ்டமர்கிட்ட கிளாத்து பத்தலைன்னு பர்ஃபெக்டாக சொல்லிவிடுங்க. சொல்கிறத பற்றி ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு பத்தாமல் போனாலோ ஷேப் இல்லாமல் போனாலோ அது அதை விட கஷ்டமாயிடும்.
பாருங்கள், இந்த கீழே ஏன் நான் எக்ஸ்ட்ரா மடித்து தைக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட் வந்து ஒரு கிரிப்னஸ்ஸாக கரெக்டாக இருக்கும். டே ஃபுல்லாகவே வியர் பண்ணும் போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ சிக்ஸ்த்து ஸ்டெப் பார்த்திங்கன்னா ஐப்பட்டி உக் பட்டி கட் பண்ண போகிறோம். இந்த வளைவு எங்கேருந்து வந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிளாத் வந்து நம்ம எங்கேருந்து கட் பண்ணோம், அதாவது இப்போ காட்டுறது இல்லை, ஐப்பட்டி உக் பட்டி எதுலேருந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்றத தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம மடித்து தைச்சதுக்கப்புறம் இந்த எக்ஸஸ் பீஸே போதுமானது நம்ம ப்ளவுஸில் சைடில் ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா போதுமானது. ஸோ கொஞ்சம் யோசித்து பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா கிளாத்தும் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. செகண்டு வந்து நம்ம கஸ்டமருக்கு கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு தேவையானதை நம்ம ஸ்டிச் பண்ணியும் கொடுக்கலாம். தென் அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பரவாயில்ல, இந்த டைலர்ஸ்கிட்ட போனால் நம்மளுக்கு ஒரு மீட்டர்லேயே கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுன்னா, நீங்களே அந்த கஸ்டமரை வேண்டான்னு சொன்னீங்கன்னா கூட, என்னால் இப்போ முடியலக்கா, உடம்பு முடியல, நான் அப்புறம் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், இல்லை நான் வெளியே போகிறேன், வேலை இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா கூட, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது ஸ்டிச் பண்ணி கொடுங்க சிஸ்டர் சொல்லிட்டு கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு தேவை வந்து நம்ம பழகிறது எதுக்காக பழகுறோம்? நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக தான் பழகுறோம். ஸோ நம்ம அது ஸ்டிச்சிங் பண்ணால் நம்ம கிளாத்தையே நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்க முடியாது. ஸோ கஸ்டமர் நம்மளுக்கு வேணும். கஸ்டமர் நம்மளுக்கு வேணும்னா ஒரு சில நுணுக்கங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கிளியர் பையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. தென் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாராவது டைலரிங் தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். தென் நான் நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடணும் அப்படின்றத உங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் வந்து ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ கேட்டுட்ருக்கீங்க. ஆனால் நான் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டேன்னா அவ்வளோவா எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதுக்காக தான் நான் ஸ்டிச்சிங் வீடியோ போட முடியல. ஏன்னா நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடணுன்னா கண்டிப்பாக வந்து நாய்ஸ் ஓவராக வருதுன்றதுனால நான் நைட்டில் வந்து அதை ஷூட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நைட்டுன்னும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே நான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி போட்டாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாததுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்றத எனக்கு கிளியராக சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். தென் என்னுடைய சேனலை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தென் இந்த பீஸை வந்து நம்ம சமோசாவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன பிட்டு கூட வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 40 சைஸ் உள்ள இருக்க ப்ளவுஸை வந்து நம்ம 1 மீட்டரில் கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வேணும், ஷார்ட்ஸில் எதுனா நான் அப்லோட் பண்ணணுமா, சிம்பிளாக எதுனா சொல்லித் தரணுமா, இல்லை ஸ்டிச்சிங் பண்ண ப்ளவுஸ்லேருந்து உங்களுக்கு எதுனா ஐடியா வேணுமா, இல்லை குர்த்தி சல்வார் அந்த மாதிரியான ஸ்டிச்சிங் வேணுமான்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.